திருச்சிற்றம்பலம். திருநெறிய தமிழே அருநெறிய மறை சிந்தையெல்லாம் சிவபுரம் போல் கோதாட்டும் சிவநேயச் செல்வர்களே, சிவவேடப் பொலிவுடனும் தேசுடனும் திகழும் அருந்தவத்தோர்களே, உங்கள் பொன்னார் திருவடிக்கு அடியேன் விண்ணப்பம் வைக்கிறேன். ஞானப்படை எழுச்சியும் ஆட்சியும் ஞாலம் காண்பது எப்போது? ஞானப்பாலராவாயர் திருஞான சம்பந்தர் வழிபாடு என்பது பற்றி தம்முடைய திருக்கடைக்காப்பிலே அந்தன் சோற்றுத்துறையும் ஆதியை சிந்தை செய்மீன் அடியாராயினீர் சந்தம் பரவு ஞான சம்பந்தன் வந்தவாறே புனைதல் வழிபாடு காழியார் பதிக்காவலனை புகழி பழியாமறை ஞான சம்பந்தன் சொல் வழிபாடு இவை கொண்டு அடி வாழ்த்த வல்லார் கெழியார் இமையவரோடு கேடிலரே என்று சொல்லுகின்றார். தமிழ்ஞான சம்பந்தர் ஞானகுரு நமக்கு காட்டிய திருநெறிய தமிழை நல்வழியை நன்னெறியை நாடு தழுவ யாம் பெற்ற இன்பம் யாவரும் பெறச் செய்ய வேண்டுமல்லவா? இது செய்வதற்கு முடியாத செயல் ஒன்று என்று சோர்வடையாமல் இருக்க வேண்டும். இடைவிடாத முயற்சி அதை செய்து முடிக்கும் வல்லமையை தரும் என்று சிவஞான சித்தாந்தி தெய்வப் புலவர் திருவள்ளுவர் கீழ்கண்ட குறளில் அற்புதமாக திருக்குறிப்பு காட்டுகிறார். அருமை உடைத்து என்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். சிவநெறியில் நிற்போர் கீழ்வரும் பாடலை உற்று கூர்ந்து வாசியுங்கள். திருமுறையே சைவ நெறி கருவூலம், தென் தமிழின் தேன் பாகு ஆகும். திருமுறையே கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசர் கரம் வருந்த எழுதியருள் தெய்வ நூலாம். திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்துருளும் சிறப்புற்றாமால். எல்லாம் திருமுறை, எங்கும் திருமுறை, எதிலும் திருமுறை. இப்படி இப்புவியெல்லாம் அன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பத்து ஓங்கும் பருமிக்க நாதப்பறை முழக்குவோம். செந்தமிழ தெய்வமறை நாவர் செழுநல் கலை தெரிந்தவர் அவரோடு அந்தமில் குணத்தவர்கள் அர்ச்சுனைகள் செய்ய அமர்கின்ற அறனூர் என்று திருவீழிமிழலை பதிகத்தில் திருஞான சம்பந்த பெருமான் செந்தமிழர் பெருமையும் அர்ச்சுனைகள் தமிழ் நடைபெற்றதையும் காட்டுகின்றார். ஈரிலா மொழியே மொழியா எழில் கூறினார்க்கில்லை குற்றமே என்று திருவேற்காட்டு பதிகத்தில் ஈரில்லாத ஈசனோடு ஈரிலா தமிழை ஒப்புமைப்படுத்தி தமிழே சிவமாய் காட்டுகிறார். சித்தத்தை சிவன்பால் வைத்து சித்தமனால இரம்ப அழகியர் முழுமுதற் கடவுள் முக்கண் மூர்த்தி மேல் அன்பாயிருக்கும் அன்பர்களே, வயது வளர்க்கும் யோகம் தமிழே. இம்மையில் வாழ்வளிக்கும் அம்மையில் பேரின்ப வீடளிக்கும் மருந்தாய் மந்திரமாய் புரிந்து கேட்கப்படும் சிவ புண்ணியங்களாய் நலமும் வளமும் சேர்க்கும் நற்பணுவல்களாய் நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிளர்ந்த மறைமொழிகளாக திருமுறைகளை ஓதி வழிபாடு புரிவோம். குன்றா தமிழ் சொல்லி குறைவின்றி நிறைப்புகளோடு வாழ்வோம். சிவா திருச்சிற்றம்பலம்.